ஹலோ யுவர்ஸ், நான் உங்கள் சுஜிதா. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஜாதியை சேர்ந்தவங்க தான் படிக்கலாம், இந்த ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும் தான் போர் தொழில் செய்யணும், இந்த ஜாதியை சேர்ந்தவங்க இந்த தொழில் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஜாதிக்கு ஏற்ப ஒவ்வொரு தொழில் அப்படின்னு கொடுத்து வச்சிருந்தாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நம்ம எல்லாருமே படிக்கிறோம், எல்லாருமே காலேஜுக்கு போறோம், எல்லாருமே எல்லா தொழில்களுமே செய்யறோம். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஜாதியினரா இருந்தாலும் அவங்களுக்குன்னு எல்லா துறைகள்லயும் ஒரு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு சமத்துவத்தை கொண்டு வந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இடஒதுக்கீடுனா என்ன, இது எப்படி கொண்டு வந்தாங்க, இதுல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத பத்தினதுதான் கழுத்துக்கு வரும் கத்தி அப்படிங்கிற இந்த ஒரு புக்கு. இந்த புக் வந்து இப்ப ரீசெண்டா ஈரோட்ல வந்து ஒரு புக் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அந்த எக்ஸிபிஷனுக்கு நான் போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். இப்பதான் இதை படிக்க எனக்கு டைம் கிடைச்சது. சோ இந்த புக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த புக் வந்து ஆத்தர் யாருமே போடல, தொகுப்பு வந்து நன்சை பதிப்பு குழு அப்படின்னு மட்டும் தான் போட்டிருந்தது. சோ இந்த புக்ல என்னென்ன இருந்தது அப்படிங்கறத நான் வீடியோல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இடஒதுக்கீடுனா என்ன, இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி ஒரு செட் ஆஃப் மக்களை மட்டும் உங்களோட ஜாதியினால நீங்க படிக்க கூடாது, நீ இந்த ஜாதியை சேர்ந்தவன், நீ இந்த தொழில தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தி அவங்களுக்கு கல்வியை கொடுக்காம இருந்தாங்க. சோ எந்த ஜாதியோட அடிப்படையில ஒரு மக்களுக்கு கல்வி கொடுக்காம பறிக்கப்பட்டுச்சோ அதே ஜாதியோட அடிப்படையில திருப்பி அவங்களுக்கு கல்வியை கொடுக்கறது பேர் தான் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடஒதுக்கீடுக்குள்ளேயே வகுப்பு வாரி உரிமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. வகுப்பு வாரி உரிமை அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறு சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜாதியினர் இருக்காங்க, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்காங்க மக்கள் தொகையில. அப்ப நூறு சீட் இருக்கு அப்படின்னா அவங்க பத்து பர்சன்டேஜ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பத்து சீட்டு மட்டும்தான் தரணும். அதாவது இந்த ஜாதியினருக்கு இவ்வளவு சீட்டு தான் தரணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வகுப்புக்கும் ஏத்த மாதிரி இந்த இடஒதுக்கீடை பிரிக்கிறது தான் வகுப்பு வாரி உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்தியால இருக்கிறது வந்து வகுப்பு வாரி உரிமையான்னு கேட்டா கிடையாது. இந்தியால இருக்கிறது வந்து வெறும் இடஒதுக்கீடு மட்டும்தான். இந்தியால வந்து வகுப்பு வாரியா, அதாவது இந்த ஜாதியினருக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்லாம் இது வரைக்கும் பிரிக்க கிடையாது. ஏன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மூணு கேட்டகரி தவிர மீதி எல்லா கேட்டகரியில இருக்கக்கூடிய மக்களையுமே வந்து ஒன்னா ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. சோ இது வந்து வகுப்பு வாரி உரிமை அப்படிங்கிறதுக்குள்ள வராது. நம்ம இந்தியால இருக்கிறது எல்லாமே வெறும் இடஒதுக்கீடு மட்டும்தான். நிறைய பேருக்கு வந்து அதான் இடஒதுக்கீடு இருக்குல்ல, அவங்க காலேஜ் போகும்பொழுது அவங்கவங்க உள்ள போய் சேர்ந்துப்பாங்களே, அப்புறம் எதுக்கு ஸ்கூல்ஸ்ல ஜாதி சர்டிபிகேட் கேக்குறீங்க, இது ஜாதியை வளர்க்கிற விதமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு கேள்விகள் வருது. அதுக்கு இவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நீங்க இருக்கக்கூடிய தெரு, நீங்க வசிக்கக்கூடிய தெருவே வந்து அக்ரஹாரம், மேல தெரு, சேரி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஜாதியினரும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி தெருவுலதான் வசிக்கிறீங்க. ஒவ்வொரு ஜாதியினரோட பேர்களுமே வித்தியாசமா இருக்கு. ஒருத்தனோட பேரை சொல்லும் பொழுதே இவன் என்ன ஜாதின்னு கண்டுபிடிச்சிட முடியும். உதாரணத்துக்கு அவங்க பின்னாடி வைக்கக்கூடிய பேக் நேம் ஆகட்டும், அந்த சர்நேம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பரம்பரை பேர் வைக்கிறதாகட்டும், இல்ல அவங்களே ஒரு நேம் வச்சுக்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஒருத்தரோட பேரை வச்சு ஒருத்தர் இருக்கக்கூடிய இடத்த வச்சு அவன் என்ன ஜாதிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி இருக்கிறப்போ பள்ளிகள்ல ஜாதி சான்றிதழ் கேட்கறது மூலமா தான் ஜாதி வளருது அப்படிங்கிறது அவ்வளவு பொருத்தமான ஒரு விஷயம் கிடையாது. பள்ளிகள்ல எதுக்காக ஜாதி சான்றிதழ் வந்து முக்கியமா கேக்குறாங்க அப்படின்னா, பல்லாயிரம் வருஷங்களா யாருக்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, யாரெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா, அதாவது முதல் டைமா முதல் முதல்ல ஸ்கூலுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறாங்க, யாரோட குடும்பங்கள்ல எல்லாம் இன்னும் கை நாட்டி இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் பள்ளிகள்ல ஜாதி சான்றிதழ் கேட்கறாங்க. அப்படி இருக்கக்கூடிய மாணவர்களை மேல கொண்டு வரதுக்காகவும் அவங்களுக்கு கல்வியை நல்லா கத்துக் கொடுக்கறதுக்காகவும் தான் ஸ்கூல் செய்தி கேட்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இது வந்து கொஞ்சம் அக்செப்டபிளான விஷயமா தான் இருந்தது. பட் இதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இவரோட புக்ல வந்து எல்லாமே அக்செப்டபிளா இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. இந்த புக்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் கேஸ்ட்டை வந்து அவங்க மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி ரொம்ப வன்மமா இந்த புக் ஃபுல்லா எழுதியிருப்பாங்க. ஒரு பாதி புக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே காமனா வந்து பிராமின்ஸை மட்டுமே டார்கெட் பண்ணி எழுதியிருப்பாங்க. பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் அப்படின்னு போட்டு தான் பாதி புக் வரைக்கும் கண்டென்ட் இருக்கும். அதுக்கு மேல வந்து பார்ப்பனர்களோட முதலியார் ஆகட்டும் செட்டியார் ஆகட்டும் இவங்க எல்லாரையுமே சேர்த்து மேல்ஜாதி மக்கள் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து இந்த புக்ல எழுதியிருப்பாங்க. இந்த புக்ல வந்து இடஒதுக்கீடு பத்தி நிறைய பேசியிருந்தாலும் நிறைய வந்து ஜாதியை டார்கெட் பண்ணி எழுதின மாதிரியும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த புக்ல தென்படும். அதுல வந்து இவர் ஒரு விஷயம் வந்து எழுதியிருப்பாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களா நமக்கு பள்ளியும் இல்ல கல்லூரிகளும் இல்ல, ஆங்கிலேயர் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு கல்லூரிகளே கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்போ ஆஹ் கொஞ்சம் கூட ஒரு ஹிஸ்டரி தெரியாம இருக்கிறவங்க, அதாவது வரலாற்று அறிவே இல்லாத நம்மளோட ஊடகங்களும் மத்தவங்களும் சேர்ந்து இதை வந்து பொய்யா பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. நிஜமாவே இந்த புக்கு எழுதுனா அந்த ஆத்தருக்கு தான் ஹிஸ்டரி அறிவு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இந்தியால நலந்தா அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான யூனிவர்சிட்டி இருந்திருக்கு. எங்கெங்கிருந்தோ மக்கள் வந்து பத்தாயிரம் பேருக்கு மேல அந்த யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காங்க. அது போக குருகுல கல்வி எல்லாமே இருந்திருக்கு. காமனா எல்லா ஜாதியினரும் படிக்கக்கூடிய கல்வி வந்து ஆங்கிலேயர் வந்ததுக்கு அப்புறம் தான் அமல்படுத்தப்பட்டது. ஆனா கல்விகளே இல்ல கல்லூரிகளே இல்லைன்னு எழுதுறது வந்து ரொம்பவே முட்டாள்தனம். ஏன்னா கல்லூரியும் கல்வியும் வந்து இருந்தது. பட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு செட் ஆஃப் மக்களுக்கு மட்டும் உடையதா இருந்தது. இந்த புக்ல வந்து இன்னொரு விஷயமா அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஆவணி அவிட்டத்தன்னைக்கு பிராமணர்கள்லாம் வந்து அவங்களோட பூணலை வந்து மாத்திக்கிறாங்க, இதுக்கு வந்து அரசே விடுமுறை விடுது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த புக்கை எழுதினவங்க வந்து அவங்களோட பேரை வெளிப்படுத்த விரும்பலங்கிறது தெரியுது. ஏன்னா புக்கை எழுதினவங்க ஆத்தர் நேமே போடல. தொகுத்தது வந்து நன்சை பதிப்பு குழு அப்படின்னு இருக்கு, வடிவமைப்பு யாரு, அட்டை வடிவமைப்பு யாரு, இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா ஆத்தரோட நேம் வந்து இந்த புக்ல போடல. இடஒதுக்கீடை பத்தி பேச வேண்டிய ஒரு புக்ல, காலேஜ் ஸ்கூல்னு பேசிட்டு இருக்கிற ஒரு புக்ல சம்மந்தமே இல்லாம எதுக்கு ஒரு பர்டிகுலர் கேஸ்டை டார்கெட் பண்ணி இவங்க இந்த விஷயத்த பண்றது கரெக்டா அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்து ஏன் ஒரு புக்குள்ள வருதுன்னு தெரியல. சோ இதுல வந்து நீங்க பள்ளி சான்றிதழ் கே பள்ளியிலேயே வந்து சான்றிதழ் கேட்கறாங்கிறது நீங்க தப்புன்னு சொல்றீங்கன்னா, சில ஜாதியினர்லாம் வந்து அவங்களே இந்த மாதிரி பண்றாங்களே, இதெல்லாம் ஜாதியை வெளிப்படுத்துற விதம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலரா இந்த ஜாதியை வந்து குறிப்பிட்டு தான் அவர் வந்து இந்த புக்ல பேசியிருப்பாரு. இதுக்கப்புறம் ஒரு விஷயம் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த இடஒதுக்கீட்டால தகுதி திறமையெல்லாம் பாழாகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி அவர் வந்து பேசியிருப்பாரு. அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இடஒதுக்கீடுனால யாரோட திறமையும் வந்து இங்க பாழாக போறது கிடையாது. நீங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு பத்து சீட் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க இடஒதுக்கீடு மூலமா ஒரு இருபது சீட் கொடுத்தீங்கன்னா இன்னும் பத்து பேர் சேர்ந்து அவங்கள டெவலப் தானே பண்ணிப்பாங்க. அப்படி டெவலப் பண்ணிக்கும் பொழுது எப்படி தகுதியும் திறமையும் பாழாகும், இது வந்து பாழாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாரு. நார்மலா வந்து இப்ப இத்தனை வருஷமா கல்வி மறுக்கப்பட்ட ஒருத்தவங்களாகட்டும், இல்ல இது வரைக்கும் படிக்காத ஒருத்தவங்களாகட்டும், அப்படி இருக்கக்கூடியவங்களோட கம்யூனிட்டியில இருந்து ஒருத்தவங்க வந்து படிச்சு ஒரு ஐபிஎஸ் ஆவோ ஒரு ஐஏஎஸ் ஆவோ ஆகுறாங்க அப்படின்னா அது வந்து ஆல் ஓவரா அந்த கம்யூனிட்டிக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி அவங்க வந்து அந்த ஹோல் பீப்புளையும் வந்து மேல கொண்டு வராங்க. இவங்களை பார்த்து ஒரு பத்து பேர் இன்ஸ்பயர் ஆகி மேல வருவாங்க. சோ அப்படி இருக்கிறப்போ நீங்க வந்து ஏன் இடஒதுக்கீடு தரமாட்டேங்கிறீங்க, இது வந்து ஒரு கம்யூனிட்டியவே அப்லிஃப்ட் பண்றதுக்கு உதவும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா நம்ம திரௌபதி முர்மு அவர்களே எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியில இருந்து அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி இன்னைக்கு நம்மளோட இந்தியாவுக்கு பிரசிடென்டா வந்திருக்காங்க. அது அவங்களோட கம்யூனிட்டிக்கு மட்டும் இல்ல, ஆல் ஓவரா இது இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமை தான். சோ அந்த வகையில அவர் வந்து சொல்லியிருப்பாரு, அந்த மாதிரி நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே அப்லிஃப்ட் ஆகி மேல வருவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி. இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி இந்தந்த கேட்டகரியில இருக்கிற மாணவர்களுக்கு இது இது கட் ஆஃப் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய இடஒதுக்கீடு தான். ஏன்னா எல்லாராலையும் எல்லா கட் ஆஃபையும் மீட் பண்ண முடியாது. இப்போ வந்து நீங்க ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒன் நைன்டி நைன் அப்படின்னு கட் ஆஃப் வச்சிருக்காங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரியில இருந்தவங்க ஒன் நைன்டி எயிட் எடுத்தா கூட அந்த காலேஜ் கிடைக்காது. One ninety eight point seven five எடுத்தா கூட கிடைக்காது. பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த காலேஜ் மிஸ் ஆகதான் செய்யும். அந்த மாதிரி ஆல்ரெடி கட் ஆஃப் இருக்கும்பொழுது அதுவே ஒரு மிகப்பெரிய இடஒதுக்கீடு மாதிரி தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறப்பவும் ஏன் எக்ஸ்ட்ரா ஒரு இடஒதுக்கீடு தேவைப்படுது, ஏன் வகுப்பு வாரியா வந்து ஒரு ஒரு கேஸ்டுக்கும் எக்ஸ்ட்ரா இடஒதுக்கீடு தேவைப்படுது அப்படிங்கறதே ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதுல வந்து இவர் சொல்லியிருப்பாரு, முக்காவாசி வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து தகுதியும் திறமையும் எந்த வகையிலையும் பாழாக்காது. ஏன்னா மீறி போனா என்ன, ஒரு point five point two five mark தான் வந்து முன்ன பின்ன ஆகும். அந்த பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது அவ்வளோ பெரிய தகுதியை ப இது பண்ண போகுதா, அவ்வளோ பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ்ல ஒரு காலேஜை மிஸ் பண்ணவங்களுக்கும் ஒரு பாயிண்ட் ஃபைவ்ல அந்த பொசிஷனை மிஸ் பண்ணவங்களுக்கும் தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா எவ்வளவோ பெரிய பெரிய பேங்க் எக்ஸாம் ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், இல்லை ஒரு காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், எவ்வளவோ பேர் ஒரு மார்க்ல பாயிண்ட் ஃபைவ் மார்க்ல பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க்ல ஒரு பொசிஷனே ஒரு காலேஜை மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அதோட மதிப்பு நல்லாவே தெரியும். பட் இவங்க ரொம்பவே சர்வசாதாரணமா பாயிண்ட் டூ ஃபைவ் தானே, பாயிண்ட் ஃபைவ் தானே, இதனால ஒருத்தருக்கு தகுதி போயிடுமா அப்படிங்கிற மாதிரி இந்த புக்ல வந்து அவங்க கொடுத்திருப்பாங்க. ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் சொல்ற அந்த ஒரு பாயிண்ட் வந்து கரெக்ட். ஒருத்தங்க வந்து ஒரு இவ்வளவு நாளா படிக்காம இருக்கிற ஒரு கம்யூனிட்டில இருந்து ஒருத்தங்க திடீர்னு படிச்சு அவங்க வந்து மேல ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது அவங்க ஒட்டுமொத்த பேருக்கும் வந்து பெருமை சேர்க்கிற ஒரு விஷயம் தான், எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து வெறும் இடஒதுக்கீடு மூலமாவே வந்துருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒருத்தங்களை இடஒதுக்கீடு மூலமா உள்ள கொண்டு வரதுனால அவங்களை திறமைசாலி ஆக்க முடியாது. தனி மனுஷனா ஒருத்தவங்க முயற்சி பண்ணி அவங்க எஃபர்ட் போட்டு அவங்க படிச்சு அவங்களுக்கு அந்த திறமை இருந்தாதான் அவங்களால முன்னேறி வர முடியும். இவர் சொல்றது வந்து இடஒதுக்கீடு இருந்தாலே ஒரு முன்னேற்றம் வந்துரும், இடஒதுக்கீடு இருந்தா ஒரு பத்து பேர் உள்ள வந்தாலே அவங்க படிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கறத விட ஒருத்தவங்க திறமையால மேல வர்றதுதான் ரொம்ப காலத்துக்கு அந்த முன்னேற்றம் வந்து சஸ்டைண்டா இருக்கும். சரி, அப்படியே எல்லாரும் வந்து இடஒதுக்கீடு வாங்கி காலேஜ்குள்ள போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் காலேஜ் விட்டு வெளியில வரப்போ வேலை இல்லாத சுச்சுவேஷன் வந்து குறையுமா? இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு ஜாப் கிடைச்சிட்டே இருக்கும். ஒரு செட் ஆஃப் கம்யூனிட்டியில இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வந்து வேலையே கிடைக்காது. அப்ப இந்த வேலை இல்லாத திண்டாட்டம் வந்து குறையுமா அப்படின்னு கேட்டா இவர் வந்து அதுக்கும் வந்து ஒரு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தனியார்ல ஆகட்டும், இல்ல வந்து நீங்க பிரைவேட்லயே ஆகட்டும், கவர்மெண்ட்லயே ஆகட்டும், பப்ளிக் செக்டார்லயே ஆகட்டும், எல்லாத்துலயுமே வந்து இந்த இந்த கேஸ்டுக்குன்னு ஏத்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு பண்ணுங்க, அப்படி பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சாதாரணமா இடஒதுக்கீடு மூலமா வேலைக்கு வந்த ஒருத்தனுக்கும் படிச்சு தான் திறமையால இன்டர்வியூ கிராக் பண்ணி வேலைக்கு வந்த ஒருத்தனுக்கும் கண்டிப்பா நல்லாவே ஒரு வித்தியாசம் தெரியும். எந்த ஒரு கம்பெனிலயுமே வந்து நீ இந்த ஜாதியா, சரி உன்னை வேலைக்கு எடுத்துக்கிறேன், நீ இந்த ஜாதியா உன்னை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. எல்லா கம்பெனிக்கும் முக்கியமான ஒரு விஷயம் யாருக்கு இன்டர்வியூ கிராக் பண்ண தெரியுது, யாரு திறமையானவங்களா இருக்காங்க, இந்த பொசிஷனை யாராலும் நிர்வகிக்க முடியும், இதுதான் வந்து எல்லா கம்பெனிலையும் முக்கியமான எக்ஸ்பெக்டேஷனா இருக்கும். இந்த புக்ல வந்து அவர் எப்படி எழுதியிருப்பாருன்னா, இந்த இந்த கேஸ்ட்டை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து ஆஹ் நிறைய பதவிகள்ல இருக்காங்க, இந்தந்த கேஸ்ட்டை சேர்ந்தவங்க எல்லாம் பதவியிலேயே இல்ல, இவங்களுக்கும் பதவி வேணும் அப்படின்னா அதுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது வந்து ஆக்சுவலி எப்படி சொல்லலாம்னா, இந்த கேஸ்ட்ல இருக்கவங்க பதவிகள்ல இல்லைன்னா அப்ப அந்த பதவிக்கு வரத்துக்கு அவங்க முயற்சி பண்ணணும், அந்த பதவிக்கு ஏத்த மாதிரி அவங்க திறமையா அவங்க டெவலப் பண்ணிக்கணும், அதுக்கேற்ற எக்ஸாம்ஸ் அவங்க கிராக் பண்ணணும். இப்படி எல்லாம் பண்ணி ஒரு பதவி அடையணுமே தவிர இடஒதுக்கீடு மூலமா ஒரு பதவி அடையிறவங்க எப்படி அந்த பதவியில வந்து சஸ்டெயின் ஆகி ரொம்ப வருஷத்துக்கு இருப்பாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆனா அதுக்கெல்லாமே இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி இவர் இந்த புக்ல பேசியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம ஐஐடி, என்ஐடி அந்த காலேஜஸ்லாம் இழுத்திருப்பாரு. அங்கெல்லாமே இடஒதுக்கீடு இருக்கணும், அங்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடே தரது கிடையாது, அங்கெல்லாம் வந்து மேல் ஜாதியினர் மட்டும்தான் அந்த காலேஜ்ல எல்லாம் படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த காலேஜ்ல வந்து மேல் ஜாதியினர் படிக்கல, யாருக்கு அதிக திறமை இருக்கோ அவங்க தான் படிக்கிறாங்க. இதுதான் ரியாலிட்டி. ஐஐடி என்ஐடி எல்லாம் வந்து எங்கேயுமே ஜாதி அடிப்படையில வந்து மாணவர்களை உள்ள எடுக்கிறது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட அடிப்படையில தான் மாணவர்கள் எடுக்கிறாங்க. இவர் வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்க்கு அப்புறமே வந்து இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதெல்லாமே எந்த வகையில கரெக்ட் அப்படின்னு தெரியல. பேசிக்கா வந்து ஒரு ஸ்கூலுக்குள்ள ஒரு இடஒதுக்கீடுனா ஓகே, ஒரு காலேஜ்குள்ள இடஒதுக்கீடுனா ஓகே. ஆனா அதுவே வந்து ஒரு தனியார் செக்டார்ல, ஒரு கவர்மெண்ட் செக்டார்ல, ஒரு ஐஐடில, ஒரு என்ஐடில எல்லா இடத்துலயும் இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்னா எந்த வகையில ஒரு த திறமையா தகுதியா இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பொசிஷன் இருக்குங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா எல்லாருமே இடஒதுக்கீட்டுல உள்ள போனாங்கன்னா யார் இப்ப தகுதியா திறமையா படிச்சு உள்ள போவாங்க? நமக்குன்னு சீட் இருக்கு நம்ம போயிடலாம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு ஆக்சஸா தான் இருக்கும். படிச்சு கஷ்டப்பட்டு மேல வரவங்களால மட்டும்தான் ரொம்ப காலகட்டத்துக்கு அந்த நிலையை தக்க வச்சுக்க முடியுங்கிறது தான் நிதர்சனம். பட் இந்த புக்ல வந்து எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புக் ஃபுல்லா வந்து கேட்டிருக்காரு. இந்த புக்ல வந்து பிராமின்ஸையும் மத்த கம்யூனிட்டி கம்பேர் பண்ணி ஒரு நாலஞ்சு விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாரு. இப்ப பிராமின் கம்யூனிட்டியில ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க வந்து முக்காவாசி படிச்சவங்களா இருக்காங்க, அவங்க ஃபேமிலியில வந்து கை நாட்டுகளே இல்ல, எல்லாரும் படிச்சிருக்காங்க. ஆனா இதே இன்னொரு கம்யூனிட்டினா அவங்க வந்து படிச்சவங்க கூட இல்லாம கை நாட்டுக்கள்லாம் இன்னும் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தரணும்னா அதுக்கு இடஒதுக்கீடு வேணும். அதே மாதிரி இப்ப பிராமின் கம்யூனிட்டியில வந்து நிறைய பேர் வந்து அப்ராட்ல எல்லாம் போய் ஒர்க் பண்றாங்க, அங்க இருக்கிறவங்க வந்து இங்க இருக்கிற மக்களை அவங்களோட ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டு ஆப்பர்ச்சுனிட்டி தராங்க. ஆனா மத்த ஜாதி மக்கள் வந்து பெருசா அப்ராட் போறது கிடையாது. அப்படியே போனாலும் அவங்க வந்து தன்னோட குடும்பத்தினரையோ இல்ல மத்தவங்களுக்கோ வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி நீங்க பிராமின்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழையான ஒரு நிலைமையில கூட கல் உடைக்கவோ இல்ல மூட்டை தூக்கவோ வர்றதில்ல. ஆனா மத்த ஜாதியினர்லாம் இந்த தொழிலுக்கெல்லாம் போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆல் ஓவரா வந்து ஒரு ஜாதியை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி திருப்பி திருப்பி இந்த புக்ல பேசியிருப்பாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எல்லாமே தனிப்பட்ட மனிதனோட முடிவுகள். எல்லா பிராமணர்களும் வந்து படிச்சவங்க கிடையாது, எல்லாருமே வந்து அப்ராட் போறவங்க கிடையாது. அதுலயும் படிக்காதவங்க இருக்காங்க, அதுலயும் வறுமையில இருக்கிறவங்க இருக்காங்க, அதுலயும் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்கதான் செய்யறாங்க. இது வந்து எல்லா ஜாதிக்கும் காமனான ஒரு விஷயம். எல்லா கேஸ்லயுமே வந்து பொருளாதாரத்துல மேல இருக்கிறவங்களும் இருப்பாங்க, கீழே இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு பர்டிகுலர் ஜாதி மட்டும் டார்கெட் பண்ணி இவங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்றது வந்து முட்டாள்தனம். அந்த ஜாதியில ஒரு சில பேர் அவங்களோட டேலண்ட்டை யூஸ் பண்ணி படிச்சிருக்காங்க, மேல வந்திருக்காங்க. ஒரு சில பேர் அவங்க டேலண்ட்டை யூஸ் பண்ணி அப்ராட் போறாங்க, அவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இது மத்த கேஸ்ட் பீப்புள் பண்ணலைன்னா அப்ப பண்ணாதவங்களை பண்ண சொல்லி நீங்க எனர்ஜைஸ் பண்ணுமே தவிர இவங்க பண்ணலைங்கிறதுக்கு நீங்க இடஒதுக்கீடு கேட்கறீங்கிறது ரொம்பவே முட்டாள்தனமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து இந்த புக்ல வந்து பேசியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம நிறைய வந்து டேட்டா மாதிரிலாம் கொடுத்திருப்பாரு. ஒவ்வொரு துறைகள்லயும் யாரெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா மாதிரி கொடுத்திருப்பாரு. அதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ஐஐடி பத்தி பேசும்பொழுது வந்து மும்பை ஐஐடியில வந்து மொத்தம் வந்து எழுநூத்தி எழுபத்தி எட்டு பேராசிரியர்களும் உடன் பேராசிரியர்களும் இருக்காங்க. இத்தனை ஆசிரியர்கள்ல ஆறு பேர் தான் வந்து எம்பிசி கேட்டகரியில இருக்காங்க. அதே மாதிரி புதுடெல்லி ஐஐடியில வந்து ஐநூத்தி எழுபத்தி எட்டு பேர் இருக்காங்க. இதுல அஞ்சு பேர் தான் ஓபிசி கேட்டகரியில இருக்காங்க. மெட்ராஸ் ஐஐடியில வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர்ல முப்பத்தி ஒன்பது பேர் தான் ஓபிசி கேட்டகரியில இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஐஐடியும் மென்ஷன் பண்ணி இவ்ளோ இந்த காலேஜஸ்ல இவ்ளோ லெக்சரர் இருக்காங்க, ஆனா இந்த லெக்சரர்ல இவ்ளோ பேர் தான் இந்த ஜாதியை சேர்ந்தவங்க. சோ இவங்களுக்கு வந்து இன்னும் இடஒதுக்கீடு வழங்கினீங்கன்னா அவங்க இன்னும் நல்லா படிச்சு அவங்களும் லெக்சரர் ஆவாங்க. இந்த லெக்சரர் கூட்டத்துல வந்து இவங்க இந்த ஜாதியினரோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி வந்து அவர் சொல்லியிருப்பாரு. இது வந்து மொத்த அளவு வந்து அவர் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, டோட்டலா வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் ஆசிரியர்கள் கிட்ட இருக்காங்க ஆல் ஓவரா அவரை கணக்கெடுத்த காலேஜஸ்ல. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து எஸ்சி கேட்டகிரி, முப்பதாயிரம் பேர் வந்து எஸ்டி கேட்டகிரி, மூணு லட்சம் பேர் வந்து ஓபிசி கேட்டகிரி சம்திங் கொடுத்திருக்காரு. இதோட டோட்டல் டேட்டா வந்து நாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபது, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பதினாலு லட்சத்துல அஞ்சு லட்சம் பேர் வந்து இந்த கேட்டகரியில இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கும் மேல வந்து ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறவங்க தான் எல்லா துறைகள்லயும் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. அந்த ஆதிக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா இடஒதுக்கீடு நீங்க வழங்கணும். இந்த இடஒதுக்கீடு மூலமா மீதி கேட்டகரியில இருக்கிற மக்கள் எல்லாருமே மேல வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா இடஒதுக்கீடு மட்டுமே இதுக்கு ஒரு தீர்வான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இடஒதுக்கீடு மட்டுமே ஒருத்தவங்களோட முன்னேற்றத்திற்கு தீர்வா ஆகாது. எப்போ ஒரு தனி மனுஷங்க முயற்சி பண்ணி அவங்க கஷ்டப்பட்டு மேல வராங்களோ, எப்போ ஒவ்வொருத்தரும் படிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் ஆல் ஓவரா முன்னேற முடியும். என்னதான் இடஒதுக்கீடு வழங்கினாலும் இப்ப காலேஜ்ல இடஒதுக்கீடு வந்துருச்சு, ஸ்கூல்ல இடஒதுக்கீடு வந்தாச்சு, எல்லாத்துலயும் அவங்க உள்ள போயிட்டாங்க. ஃபைனலா அவங்களால ஒர்க்குக்கு போயிட்டு அந்த வேலையில சஸ்டெயின் பண்ண முடியல அப்படிங்கிறப்போ ஒண்ணு அந்த வேலையை இழக்க நேரிடும், இல்ல வேற வேலைக்கு போற மாதிரி இருக்கும். வெறும் இடஒதுக்கீடு மூலமாவே எல்லா பாதைகளையும் டிராவல் பண்ணாங்கன்னா ரொம்ப காலத்துக்கு அது அவங்களால நீட்டிக்க முடியாது. இதுதான் வந்து ரியாலிட்டி. திறமைய தகுதியோ வேணும்னா அதை வளர்த்திக்கிட்டு அந்த பொசிஷனுக்கு போறவங்களால மட்டும்தான் அந்த இடத்துல சஸ்டெயின் பண்ண முடியும். இந்த புக்கு ஃபுல்லாவே இவரோட கவலை என்னன்னா, மேல் ஜாதியா இருக்கக்கூடியவங்க, அதாவது பிராமின்ஸ் ஆகட்டும், முதலியார் ஆகட்டும், செட்டியார் ஆகட்டும், அது எல்லாமே வந்து இவர் கேஸ்ட் நேமே மென்ஷன் பண்ணி எழுதியிருப்பாரு. இவங்கெல்லாம் வந்து எல்லா துறைகளையும் ஆதிக்கம் செலுத்துறாங்க, ஆனா மத்த ஜாதியினர் வந்து ஆதிக்கம் செலுத்த முடியலையே, அப்ப அவங்க எல்லாம் முன்னாடி வரணும்னா அதுக்கு நீங்க இடஒதுக்கீடு தரணும் அப்படிங்கறத வந்து இவர் சொல்லியிருப்பாரு. இடஒதுக்கீடுங்கிறது ஒரு விஷயம் இருக்கலாம், பட் அதையும் தாண்டி ஒருத்தருக்கு தகுதியும் திறமையும் இருந்தாதான் எந்த இடத்துலயும் அவங்களால முன்னேற முடியும். அது எந்த ஜாதியினரா இருந்தாலும் சரி. ஒருத்தவங்க வந்து இப்போ ஜென்ரல் கேட்டகரியில இருந்து அவங்க ஒரு பொசிஷன்ல இருக்காங்கன்னா இடஒதுக்கீடு மூலமாவோ இல்ல இந்த கேட்டகரிங்கிறதுக்காகவோ மேல வந்திருக்க மாட்டாங்க. அதுக்கான ஹார்ட் ஒர்க், அதுக்கான கஷ்டத்தை அவங்க பட்டிருப்பாங்க, அப்படிதான் ஒரு பொசிஷனுக்கு வர முடியும். சோ எந்த கேட்டகரியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் திறமை தகுதி மூலமா தான் மேல வர முடியும். இடஒதுக்கீடு மூலமா மட்டுமே ஒருத்தவங்க முன்னேற்றத்தை காண முடியாது அப்படிங்கறத ரியாலிட்டி. பட் அந்த ரியாலிட்டிக்கு புறம்பா இந்த புக்ல வந்து நிறைய எழுதப்பட்டிருக்கு. இந்த புக்ல வந்து இடஒதுக்கீடு பத்தி இவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனா நிறைய வந்து கேஸ்ட் டார்கெட் பண்ணி இந்த கேஸ்ட் இப்படி இருக்காங்க, இந்த கேஸ்ட் இப்படி இருக்காங்கன்னு வந்து நிறைய வந்து இந்த மாதிரி டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி எழுதிருக்காங்க. எனக்கு என்ன நிஜமா இந்த புக் வந்து ஒரு பேன் பண்ண வேண்டிய புக்குன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா இதை படிக்கிறதுனால இடஒதுக்கீடு பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லி நம்ம மைண்டுக்குள்ளேயே டிஃபரன்சியேஷன் நிறைய கிரியேட் ஆயிடும். அந்த மாதிரி வந்து இந்த புக்ல வந்து அவர் எழுதியிருக்காரு. ரொம்பவே வன்மமா நிறைய கேஸ்ட்டை வந்து டார்கெட் பண்ணி அப்படிதான் எழுதி வச்சிருக்காங்க. யார் இந்த புக் எழுதுனாங்க அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. ஏன்னா ஆத்தர் நேம் வந்து இந்த புக்ல போடவே இல்லை. இந்த இடஒதுக்கீடு சிஸ்டம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இடஒதுக்கீடு தேவை, இடஒதுக்கீடு மூலமா தான் எல்லாருமே உள்ள வர முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னதான் இடஒதுக்கீடு இருந்தாலும் தகுதியும் திறமையும் தான் முழுசாவே காரணமா இருக்கும் ஒரு முன்னேற்றத்துக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.